வணக்கம். இது கொஞ்சம் சிம்பிளான ரெசிபி தான், கீரை பொறுக்குனது. அதாவது எங்கள் ஊரில் வந்து இந்த பாயாம் அப்படின்னு சொல்லுவோம். அது தண்டுக்கீரை வகையை சேர்ந்தது. சிவப்பு கலரும் பச்சை கலரும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. அதை என்ன பண்ணிவிட்டேன், பொடியாக நறுக்கிட்டு வெங்காயம், பூண்டு, காய்ந்த மிளகாய், கொஞ்சம் தாளிப்பு இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து திருவின தேங்காவை எடுத்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு இந்த கீரையை போட்டு நல்லா இறக்கி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்தாச்சு. இது என்னன்னா ஆக்சுவலாக வந்து வெறும் ரைஸ்க்கும் நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை வந்து நீங்கள் கறி ஏதாவது வச்சிங்கன்னா அதோட கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது பெரிய வேலையெல்லாம் கிடையாது. இது ஒரு 1 to 2 மினிட்ஸ்லேயே நீங்கள் இதை பண்ணி முடிச்சிடலாம். இந்த கீரை வந்து நார் சத்து, அதாவது அதிகமான என்ன சொல்லுவாங்க, நார் சத்து தான் நினைக்கிறேன். அது அதிகமாக உள்ளது. இதை நீங்கள் டெய்லியும் எடுத்தாலும் நல்லது தான். இது கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதை வதக்கும் போதே கலர் வந்து சிகப்பு கலர் இல்லை, கொஞ்சம் ஊதா கலர் மாதிரி வரும். ஏன்னா அதோட கலர் தன்மையாக இல்லை வந்து அதோட நீர் தன்மையான்னு எனக்கு தெரியாது சரியா. பட் இந்த கீரை வந்து நல்லதான். இது பருப்பு போட்டும் நீங்கள் கடையலாம், இல்லை வந்து சும்மா ஒரு கூட்டு மாதிரி கூட செய்யலாம். இதுக்கு கீரை கறி இதை போல் பண்ணலாம். எங்கள் ஊரில் நாங்கள் இதை இப்படி தான் பண்ணி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். வெறும் ரைஸ்க்கு சாப்பிடுவோம், எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணி சும்மா கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா சாப்பிடுன்ற விஷயம் வந்து நம்மளை சார்ந்தது தானே. அவ்வளோதான். கலர் வேறு மாதிரி இருக்குல்ல.